Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் பேங்க் லோன் வசதியோட டூப்ளெக்ஸ் ஹவுஸ் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு கோயம்புத்தூர் மாவட்டமில் பேரூர் தாலுக்காவில் தொண்டாமுத்தூர் ஊராட்சியில் சிறுவாணி காலம்பாளையம் கொண்டாட்டம்க்கு பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் தீத்திப்பாளையம்க்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 2.25 சென்ட் இடம் இருக்குது. இது கார்னர் சைட்டுங்க. தெற்கு மற்றும் கிழக்கு பார்த்து இருக்குது. தலைவாசல் கிழக்கு பார்த்து இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 10க்கு 16 சைஸில் ஒரு ஹாலும் 10க்கு 16 சைஸில் ஒரு பெட்ரூமும் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் இருக்குது. 10க்கு 11 சைஸில் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குங்க. மாடி படிக்கட்டு உள்ளேயே கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்ஸு கிட்ட ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. செகண்ட் ஃப்ளோரில் 11க்கு 16 சைஸில் ஃபஸ்ட்டு பெட்ரூமும் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும், இரண்டாவது பெட்ரூம் 10க்கு 11 சைஸ்லையும் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் இருக்குங்க. இந்த வீட்டிற்கு 23 அடி ரோடு வசதி இருக்குது. போர்வெல் 250 அடிக்கு போட்டிருக்கிறாங்க. கார் பார்க்கிங் இருக்குங்க. பேங்க் லோன் வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல தண்ணீருக்கு தனியாக தொட்டி வசதி இருக்குது. இந்த வீட்டினுடைய மொத்த விலை 67,50,000. இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.